வச்சிடுறாங்க.
ஆ, தண்ணி ஊற்றுமாம்மா.
சட்டி சூடாட்டு.
அடுப்பு வேறு நீ ஆஃப் பண்ணிடுற.
ஆமாம், ஆஃப் பண்ணிடுறேன். பத்தும் கொஞ்ச நேரம்.
என்ன?
இது என்னது?
இது?
இது.
இதா?
ஆ.
இதில் பிரியாணி தாளிப்பு, பிரியாணி ஸ்பைசஸ்.
கொஞ்சமாக ஊற்று, கொழுப்பு ஏறிட போகுது.
அதையும் தாடியும் வறுத்தல உதைக்கிற மக்கா மயிராட்டு இருக்குது போ.
ஏன் நல்லா இல்லையாம்மா? தாடி நல்லா தான் இருக்குது, ஏம்மா? போதும் போதும் போதும்.
அவளுக்கு சட்டி ஏன்னா தொலைஞ்சிட்டு போகுது, ஏழு வதைக்கிறேன். பாப்பா விளக்குறக்குள்ளே சாணி வந்துடுது.
கொஞ்சம் ஊற்றுங்க.
எத்தனை?
என்னம்மா?
போதும் போதும் மாமா.
இந்த ஐயா
ம், போதும் போதும் போதும்.
ம் ம்.
கட் பண்ணுங்க அப்புறம்.
உங்கள் அப்பத்தாவே சொல்லு, நான் வேலைக்கு போகிறேன், பணம் பண்ணி பைத்தியம் அதே பிடிக்கும் எனக்கு. ரொம்ப எண்ணெய் கொண்டாடுறது வேற எப்படி எரியுதுன்னு.
போதும், எரிட்டு போடு, அப்போ தான் சீக்கிரம் வணங்கு. ஆ ஆ ரைட்டு.
அந்த வேற இந்த ரெண்டை வச்சோன்னு வைக்கி மரமரம் வச்சா அவ்வளோதான்.
ம்.
வாழ்க்கை கஷ்டம். நீ பாப்பாவா போயிட்டா.
இது என்னது?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதை போட்டால் தான் வாசம் அடிக்கும் நல்லா, கரெக்டாக.
ம்.
பக்கத்து வீட்டுக்கெல்லாம் வாசம் அடிக்கிறத போட்டால். ம். என்னது?
பிரியாணி மசாலா.
அதான் வாங்கிட்டு வந்துட்டேன் நான்.
இல்லை இல்லை.
போடு போடு, பார்க்குறேன் எப்படி இருக்குதுன்னு பிரியாணி. எல்லாத்தையும் ஊற்றிடுதா?
போதும்.
மக்களே, நம்ம ஃபைனல் ஸ்டேஜ் வந்துட்டோம். அரிசிலாம் போட்டாச்சு, கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் தான் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். கொஞ்சம் இப்படி ஊற்றி நக்கி பார்த்தா தெரியும். உப்பு கரெக்டாக, உப்பு கரெக்டாகிற மாதிரி தான் இருக்குது. சரி பார்ப்போம் எப்படி வருதுன்னு. கொஞ்சம் ஏமாந்துட்டோம்னா அடியில் பற்றிக்கும். அரை வேக்காடாகும் போதே அடுப்பெல்லாம் எடுத்து வச்சுட்டு மேலே தம் போட்டால் தான் நல்லா வரும் அப்படின்னு நிறைய யூடியூப்பில் சொல்கிறாங்க. அதான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். பாப்போம் எப்படி வருதுன்னு.
பிரியாணிக்கு
நல்லா போதும், எண்ணெயெல்லாம்
போதும்.
நல்லெண்ணெய் பத்தாது, வீணா போயிடுது.
போடு. இது என்ன ஒரு குண்டா இருக்குதே.
ஒரு ஒன்று எப்படி இருக்குங்க?
தண்ணி தெளிச்சுடு, தொடச்சு விடு. பீஸ் வருதா?
எங்கே பீஸே காணோம்.
என்ன வருது வருது.
ஓகே.
ம்.
வலிச்சாச்சு.
ஓகே.